PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரீ ரிலீஸ் அட்டகாசம் அஞ்சான் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தல அஜித்குமார் சூர்யாவோட திரைப்படங்களில் ரீ ரிலீஸில் ஒன்றாக மோதுகிறது. குறிப்பாக ரீ ரிலீஸ் ஆகி இன்றைய தினம் சக்க போடு போடுகிறது. அஞ்சான் திரைப்படம் லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்த ஒரு அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு யுவன் சங்கர்ராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூர்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இருந்து நடிச்சிருப்பாங்க. சமந்தா சூப்பரான ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் ஓரளவு இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் ஒரு ஆவரேஜாக தான் போச்சு. இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு விட்டு ஒரு நட்புக்கு இலக்கணமாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை 4K தரத்தில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கட் அவுட் பேனர்லாம் பிரமாதமாக வச்சுருக்காங்க. ரசிகர்கள் கொண்டாடுதாங்க. அந்த அண்ணன் ராஜுபாய் என்ற ஒரு கேரக்டரு சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் இன்று ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. இரட்டை கதாபாத்திரம் போலவே ஒருவராக நடிச்சிருப்பார். படம் தூள் கலப்புறவருக்கு ஆக்ஷன் சீக்வன்சியாக சூப்பர் திரைப்படம். சென்னை குறிப்பாக ஒரு 100 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் ஹவுஸ்ஃபுல் ஷோ ஒரு 4500 டிக்கெட் மேலே சேல்ஸ் ஆகிருக்கு இந்த திரைப்படத்திற்கு. ஆன்லைன் புக்கிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு விற்பனை ஆகிருக்கு. இந்த திரைப்படம் வசூலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. இந்த திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 6 லட்சம் 5 லட்சம் தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 5 லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். குறைந்த டிக்கெட்டு தான், 100 ரூபா டிக்கெட்டு 80 ரூபா அந்த மாதிரி தான் குறைந்த விலையில். மற்றபடி அதிகமாக டிக்கெட் விலையெல்லாம் கிடையாது. தமிழகத்தில் மட்டுமே இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு அந்த ராஜுபாய் என்ற கேரக்டர் தேட்டரில் அனல் பறக்கிற அளவுக்கு பிரமாதமாக ஒரு இன்ட்ரோடக்ஷன் சீனில் ஒரு புதிய திரைப்படத்திற்கு வர வரவேற்பு தான் சூர்யாவோட ஃபேனும் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு 5-6 லட்சம் கிட்ட இந்த திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேயும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு 1 லட்சம் கிட்ட தான் வசூல் ரீதியாக அந்த அளவுக்கு வசூல் கொடுத்துருக்கோம். ஒரு தாறுமாறான ஒரு திரைப்படமாக அஞ்சான் திரைப்படத்தில் ஏக்தோஜி அந்த பாடலாக இருக்கட்டும் சூப்பராக அந்த ஒரு பாடல் தான் இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய ஒரு ஹிட்டுன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அருமையாக இந்த திரைப்படத்திற்கு அஞ்சான் திரைப்படத்திற்கு போஸ்டர் எல்லாத்தையும் எல்லா திரையரங்களுமே ஒட்டியிருக்கிறாங்க. நல்ல ஒரு வரவேற்பான ஒரு திரைப்படம் தான் அஞ்சான் திரைப்படம். நட்புக்கு இலக்கணமாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படங்களிலே இந்த ஒரு திரைப்படமும் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற சக்கப்போடு போட்டுக்கொண்டிருக்கு. ரசிகர்களை பூர்த்தி செய்யும் அளவிற்கு இரட்டை கதாபாத்திரம் போல சூர்யா அவர்கள் நடிச்சிருப்பார். அந்த சூர்யா நடிப்பு திறமை பிரமாதமாக இருக்குது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. அஞ்சான் திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக தல அஜித்குமார் அவர் நடிப்பில் அட்டகாசம் என்ற திரைப்படம் அஜித் ப்ளஸ் அஜித் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இரண்டு பேருமே ஒரு மாசான ஒருத்தரை பொறுத்த வரைக்கும் கேங்ஸ்டார் மாதிரி நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தை சரண் அவர்கள் இயக்கியிருப்பார். சூப்பரான ஒரு திரைப்படம். பூஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சுஜாதா ஒரு சூப்பர் கதாபாத்திரம் கொண்ட இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அக்டோபர் நவம்பர் அந்த டயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த திரைப்படம் தள்ளி போயிடுச்சு. பல தடைகளையும் தாண்டி இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அட்டகாசம் திரைப்படத்தில் தூள் பழக்கும் அளவுக்கு பாடலும் பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்ச அளவுக்கு பிரமாதமாக தேட்டரில் அந்த அளவுக்கு விசில் பறக்குதுங்க. ஒரு படத்துக்கு இன்ட்ரோடக்ஷன் சீன் தலை தலை தலைன்னு சொல்லி அந்த பாடலில் தலை ஆடுற சீனாக இருக்கட்டும், அவர் வர்றது அந்த ஷிப்பில் இறங்கி வரதாக இருக்கட்டும், எல்லாமே மாஷா காமிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வசூல் ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை வசூல் ஒரு 7 லட்சம் கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். 100 தேட்டரு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 100 தேட்டருக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஒரு 7 லட்சம் ப்ளஸ் அங்கே பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள்லாம் கர்நாடகாலாம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த திரைப்படத்தோட வசூல் 13 லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. முதல் நாள் வசூலை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு வசூல். பட்டி தொட்டியெல்லாம் இன்று கலக்கி கொண்டிருக்கும் தல அஜித்குமார் அவர்களின் அட்டகாசம் பட்டையை கலப்புற அளவுக்கு வேறு லெவலில் கொண்டாடுதாங்க ரசிகரை பொறுத்த வரைக்கும். ஒவ்வொரு திரையரங்களும் ஆன்லைன் டிக்கெட் புக் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரசிகரோட எதிர்பார்ப்பு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, அன்றைக்கி ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், தலையோட ஃபேன் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருமே தலை தலை தலைன்னு சொல்லி கொண்டாடும் அளவுக்கு அந்த இன்ட்ரோடக்ஷன் சீனில் செம்மையாக பண்ணியிருக்காங்க. திரையரங்கில் பல சம்பவம். டிடிஎஃப் எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட பெட்டரான ஒரு எஃபெக்ட் தலையோட வசனத்துக்கு தலையோட பாடலுக்கும் இருக்குது. பெங்களூர்லேயும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேட்டருக்கு மேலே 10-15 தேட்டர்கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் நல்ல ஒரு வசூலை கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் ஒரு 1.5 லட்சம் கிட்ட கொடுத்துருக்கு. சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க தல அஜித்குமார் அவர்களின் சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ தான் கொடுத்துருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சான் தல அஜித்குமார் அவர்களின் அட்டகாசம் 2 படமும் ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் இவ்வளோ தான் முதல் நாள் கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்மளோட ரிப்போர்ட் ஆக்சுவலி.